வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்கள் தாக்கப்படுறதா ஒரு விஷயம் பெருசாக கிளம்பிச்சு பார்த்தீங்களா? இதை பற்றி பீகாரோட சிஎம்ஏ பகிரங்கமாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வட மாநில தொழிலாளர்கள், ஆக்சுவலாக இந்த வார்த்தை பதமே தப்புன்னு தான் நம்ம ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்தியாவோட வட மாநிலங்களில் இருந்து மட்டும் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வேலைக்காக வர்றதில்லை. நம்ம தமிழ்நாட்டை தாண்டி அண்டை மாநிலங்கள், இந்த கேரளா, ஆந்திராவாக இருக்கட்டும், இந்த பக்கம் வட மாநிலங்களாக இருக்கட்டும், இப்படி எல்லாத்துலையும் சேர்ந்து தான் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வராங்க வேலைக்காக. ஸோ இவங்களை இதர மாநில தொழிலாளர்கள் அப்படி வேணால் நம்ம சொல்லலாம், அதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வட மாநில தொழிலாளர்கள்னு சொன்னால் ஏதோ அவங்களே டார்கெட் பண்ணி அடிக்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் அந்த வார்த்தைகளை முதல்ல நம்ம மாற்றம் பண்ணிட்டா அப்புறம் நம்மளோட செயல்பாடுகளில் ஆட்டோமேட்டிக்காக மாற்றம் வந்துடும். இந்த டிஸ்க்ளைமர் இப்போ கொடுத்துட்டேன், கண்டென்ட் இப்போ ஆரம்பிக்கிறேன். சமீப காலமாக நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வெளிமாநில தொழிலாளர்கள் மீது தாக்குதல் அதிகமாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல வீடியோக்கள் தொடர்ந்து இன்டர்நெட் முழுக்கும் ஷேர் பண்ணப்பட்டுட்டே இருக்கு. அதுவும் சமீபத்தில் திருப்பூரில் நடந்த இன்சிடென்ட் யாரும் மறந்துருக்க மாட்டோம், கோயம்புத்தூரில் நடந்த இன்சிடென்ட்டும் யாரும் மறந்துருக்க மாட்டோம். அதை பற்றி நாமளே டீட்டெயிலாக நிறைய கான்டென்ட்டை ரிசர்ச் பண்ணி போட்டிருந்தோம். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோக்கள் பரவிக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கு. இதோட உண்மைத்தன்மை இருக்குல்ல, இதை பற்றி காவல்துறை ஏற்கனவே ஸ்டேட்மெண்ட் மேலே ஸ்டேட்மெண்ட்டாக விட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க மற்ற விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறது வேற, ஆனால் இது போல விவகாரங்களை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க ரொம்ப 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 துல்லியமாகவும் பிரச்சனைக்கு இடமே கொடுக்காமையும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மற்ற கேஸுக்கு அவங்க ப்ரெஸ் பீப்புளை சந்திக்கிறதை காட்டிலும் இந்த வெளிமாநில தொழிலாளர்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டில் உதிக்குது அப்படின்னா அதுக்காக அவங்க தொடர்ந்து அப்டேட் கொடுக்கறத வாடிக்கையாக வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூங்க. இங்கே நம்ம வெளிமாநில தொழிலாளர்களை போட்டு ஏதாவது பாடுபடுத்தினா வெளி மாநிலங்களை ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா தமிழ்நாடை சேர்ந்தவங்க, அவங்களுக்கும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்காக தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க இவ்வளோ ஃபோக்கஸாக இது போல விஷயங்களை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பீகாரை சேர்ந்த தொழிலாளர்கள் மேலே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோ சமீபத்தில் பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அது தமிழ்நாட்டில் மட்டும் வைரலாக போலங்க, வட மாநிலங்கள் வரைக்கும் பயங்கரமாக ஷேர் பண்ணப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் வட மாநில பத்திரிகைகள் என்ன தெரியுமா செய்தி வெளியே வந்துச்சு? நான் சொல்ல போகிற செய்திகள்லாம் உங்களுக்கே ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஏன்னா தலைப்புச் செய்தியாக இருக்கட்டும், அதோட பாடி இருக்க பாருங்க, அந்த கண்டென்ட்டோட பாடி அதுலையா இருக்கட்டும், ஏதோ தமிழ்நாட்டை வில்லன் மாதிரி சித்தரிச்சு தான் போட்டிருக்காங்க. கேட்டால் ரிப்போர்ட்டு ரிப்போர்ட்டு ரிப்போர்ட்டுன்றாங்க. அந்த செய்திகளை பற்றி நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், அவங்க என்னென்னலாம் கவர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு ரெண்டு வீடியோ பேஸ் பண்ணி assaults on labourers from Bihar and other Hindi speaking regions கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் பீகார்லேருந்து வராங்க பார்த்தீங்களா தொழிலாளர்கள், அவங்கள நாம் இங்கே பயங்கரமாக வதைப்புக்குள்ளாக்குறோமா ஒன்று. ரெண்டாவது, இந்த ஹிந்தி பேசுகிற மாநிலங்களை சேர்ந்த தொழிலாளர்கள் இருக்காங்களே, அவங்களையும் நாம தாக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. இங்கே அது போல் நடக்குதா என்ன? மொழியை வச்சு தமிழர்கள் தாக்குறாங்களா என்ன? அது போல் எதுவுமே நடக்கலை. ஆனால் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஹிந்தி ஸ்பீக்கிங்கா எந்த வன்மத்தை கக்கி வச்சிருக்காங்க பாருங்க பயப்புள்ளைங்க வட மாநிலங்களில்.
2 தொழிலாளர்கள் இறந்திருக்கிறதா சந்தேகம் தெரிவிக்கப்பட்டிருக்குன்னு பைபிளிங்க போட்டிருக்குங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்த பீகாரை சேர்ந்த தொழிலாளர்கள் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தியாச்சும் நம்ம பார்த்தோமா? ஆனால் அங்கே பார்த்தீங்களா வட மாநில ஊடகங்களும் பத்திரிகைகளும் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கு. சரி, ஓகே. தினக்கூலிகளுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. அண்ட் இது போல ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கிறதுனால இந்த இதர மாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் இருந்து வெளியேறதுக்கு ஆயத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக ட்ரெயின் டிக்கெட்ஸ் அவங்க புக் பண்றப்ப ட்ரெயின் டிக்கெட்லாம் கிடைக்க மாட்டுது. ஸோ இதனால அவங்க கிடைக்கிற ரூம்ஸ் எடுத்து அங்கே தங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தங்குறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதை வீடியோவா எடுத்து அந்த குறிப்பிட்ட மாநில அரசுகளுக்கு அனுப்புனா நல்லா இருக்கும் அப்படின்னும் அந்த பத்திரிகைகளையும் சோகால் இந்த பொலிட்டிக்கல் சித்தாந்தம் கொண்ட ஒரு சில பின்புலம் கொண்ட பத்திரிகை ஊடகங்கள்ல இந்த செய்தியை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கிற வெளிமாநில தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்ற ஒரு பிம்பத்தை அவங்க கட்டமைக்க அவ்வளோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசையும் மக்களையும் இணைக்கிற ஒரு பெரிய பாலம் தான் செய்தித்துறை, பத்திரிகை ஊடகம் சேர்ந்தது. அப்பேற்பட்ட அந்த பாலம் இப்ப எந்த அளவுக்கு வட மாநிலங்களை ப்ரொஜெக்ட் ஆயிட்டு இருக்கு தெரியுமா? தமிழ்நாடு நமக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு வெளி மாநில தொழிலாளர்கள் நினைக்கிற அளவுக்கு அங்கிருந்து சேனல்ஸை பார்த்துட்டு இருப்பாங்களே, செய்திகள் பிரசுரிக்கப்படுறத அவங்க மனசுல இந்த ஒரு தாட்டை விதைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா தமிழ்நாடு இப்போ வரைக்கும் அமைதியோட மறு உருவமாக தான் திகழ்ந்துகிட்டு இருக்கு. மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணி தமிழ்நாட்டை பாருங்க, அங்க நடக்கிற மாதிரி கொடுமைகள் நடந்துட்டு இருக்கா என்ன? ஆனா ப்ரொஜெக்ஷன் மட்டும் எப்படி நெகட்டிவா இருக்கு. தமிழ்நாட்டு ஊடகங்களையும் தமிழ்நாட்டு பத்திரிகைகளையும் பார்த்துக்கிட்டு இருந்த நமக்கு இப்பேற்பட்ட செய்திகள் அப்படின்றது கண்டிப்பா மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதுதான். ஏன்னா நம்ம தமிழர்கள்னு நெஞ்ச நிமித்தி சொல்லிக்கிறோம். நம்ம வாழ்ந்துட்டு இருக்க பூமி தமிழ்நாடு. அப்ப தமிழ்நாடு சார்ந்த ஒரு நெகட்டிவான செய்தி சித்தரிக்கப்படுதுன்னா அது நமக்கும் சேர்த்து அவமானத்தை ஏற்படுத்தும். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் வாங்க. சமீபத்துல தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களோட 70வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டுச்சு. இந்த விழாவுக்கு நிறைய முக்கியமான அரசியல் பிரமுகர்கள் வந்திருந்தாங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பீகாரோட துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவும் இந்த ஈவெண்ட்ல கலந்துகிட்டு இருந்தாருங்க. பீகார் தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லை அப்படின்ற பேசுபொருள் வலுப்பெற்றுட்டு இருக்க அதே நேரம் தான் இந்த ஈவெண்ட்ல அந்த மாநிலத்தோட துணை முதலமைச்சரை கலந்துட்டு இருந்தாரு. ஒரு சாதாரண நிகழ்வு எப்படி அரசியலா மாத்தப்படுது அப்படின்றதுக்கு நான் இப்ப சொல்ல போறது மிகப்பெரிய சான்றுங்க. இந்த பீகாரிகளுக்கு இங்க பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தேஜஸ்வி யாதவ் இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் சார்ந்த ஒரு ஈவெண்ட்ல கலந்துகிட்ட விஷயம். இது ரெண்டுத்தையும் மையப்படுத்தி பீகார் சட்டப்பேரவை கூட்டத்துல மிகப்பெரிய புயல் கிளம்புச்சுங்க. அங்க பாஜகவோட எம்எல்ஏக்கள் இருப்பாங்களே, அவங்க மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை சட்டப்பேரவைக்குள்ளேயே முன்னெடுத்தாங்க. அவங்க எழுப்பின முக்கியமான கோஷங்கள் என்ன தெரியுமா? பீகார் தொழிலாளர்களை குறி வச்சு தமிழ்நாட்டுல தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்குன்னு சொன்னாங்க. பீகார் சட்டப்பேரவையில நம்ம மாநிலத்தை பத்தி இப்படி வசைபாடி இருக்காங்க. இது பத்தாதுன்னு இவ்வளோ பிரச்சனைகள் பீகார் தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்டுட்டு இருக்கு. அப்பேற்பட்ட நிலைமையில நம்ம மாநிலத்தோட துணை முதலமைச்சர் தேஜஸ்வி எதுக்காக அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பிறந்தநாள் விழால கலந்துக்கணும் அப்படின்ற கேள்வியை கேட்டுட்டு இது எல்லாத்துக்கும் பொறுப்பேற்று பீகார் முதலமைச்சர் பதவி விலகணும், அவர் ராஜினாமா பண்ணணும்னு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க. பீகாரோட இப்போதைய முதலமைச்சர் வேற யாரும் இல்ல, நிதிஷ்குமார் அவர்கள் தான். அவருக்கு ப்ரெஷர் ரொம்ப ஹெவி ஆயிடுச்சுங்க. ஏன்னா செய்தி ஊடகங்கள்ல அப்படி செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அசம்பிளில இப்படி கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. தேஜஸ்வி யாதவ் வேற இந்த டைம்ல இங்க வந்து போனதெல்லாம் பார்த்து மனுஷனுக்கு உச்சகட்ட ப்ரெஷர் ஏற்பட்டிருக்கு போல இருக்கு. பீகாரோட முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டிருக்காருங்க. சிஎம்ஏ ட்வீட் பண்ணிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு அதுல? I have come to know through newspapers about the attacks on labourers from Bihar working in Tamil Nadu. அதாவது பீகாரை சேர்ந்த தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, இவங்க மேல தாக்குதல் நிகழ்த்தப்படுறதா இந்த பத்திரிகைகள் மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். I have directed the chief secretary and director general of police of Bihar to talk to the officials of the Tamil Nadu government and ensure the safety of the labourers from Bihar living there. அதாவது பீகாரோட தலைமைச் செயலாளர் இருப்பார்ல, அவர்கிட்டயும் பீகாரோட டிஜிபி இருப்பார் பாருங்க, காவல்துறையோட டிஜிபி, இவர்கிட்டயும் பீகாரோட சிஎம் ஆன நிதிஷ் அவர்கள் சொல்லியிருக்காராம், இது போல தமிழ்நாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க பீகாரிகளோட நலன் நம்மளுக்கு முக்கியம், இந்த விஷயம் சார்ந்து அவங்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த நீங்க ஸ்டெப்ஸை முன்னெடுங்க அப்படின்ட்டு அவர் கேட்டுக்கிட்டு இருக்காராம். எப்பேற்பட்ட விஷயமா மாறி நிக்குது பாருங்க. இங்க உண்மையே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பீகாரோட சிஎம்ஏ ட்வீட் பண்ணிருக்காரு இந்த மாதிரி. இந்த ஒரு ரியாக்ஷனுக்காக தானே இந்தியாவோட இதர மாநிலங்களை சேர்ந்த ஒரு சில பாலிடிக்ஸ் சித்தாந்த டிவி சேனல்ஸும் பத்திரிகைகளும் வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த ரியாக்ஷன் சிஎம் கிட்ட இருந்து கிடைச்சிருச்சா, அவ்வளவுதாங்க, லட்டு கையில கிடைச்ச மாதிரி இந்த செய்தியை தலைப்புச் செய்தியா போட்டாங்க. நிறைய செய்தி ஊடகங்கள்ல பிரதான தலைப்பு செய்தி அந்த புல்லட்டின்ல பாத்தீங்கன்னா இதுதான். நிறைய பத்திரிகைகளையும் பிரதான தலைப்பு செய்தி இதுதான். அதான் நிதிஷ்குமாரே பாத்தீங்களா கண்டிச்சிருக்காரு, தமிழ்நாட்டில் இது போலாம் நடக்குது, இதர மாநில தொழிலாளர்களுக்கு அங்க பாதுகாப்பே இல்லாது இதுன்னு நிறைய ஏக வசனங்களை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா முழுவதும் இப்ப இந்த விஷயம் பேசுபொருளா மாறி இருக்குங்க. பொதுவா இது போல ஏதாவது விஷயத்துல ஒரு மாநிலத்தோட சிஎம் ரியாக்ட் பண்றாருன்னா அது பொதுவெளிக்கு பெருசா வராது. இந்த ரெண்டு கவர்மெண்ட் சார்பிலேயே முடிச்சிருவாங்க, உள்ளுக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நிலைமைய அந்த மாநில முதலமைச்சர் பகிரங்கவே படுத்திருக்காரு. தமிழ்நாட்டுல இது போல நடக்குதுன்னு எனக்கு பத்திரிகை மூலமா தெரிய வந்திருக்கு, எதனா ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ பொது வெளிக்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறது பீகாரோட சிஎம். நம்ம தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்தை வேற எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு மக்கள் நீங்க நினைக்கிறீங்க? அவங்களும் பொது வெளிக்கு கொண்டு வந்திருக்காங்க. யார் மூலமா தெரியுமா? டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் மூலமா. டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் ட்வீட்லாம் போடல, டைரக்டா ஒரு வீடியோவே வெளியிட்டாரு. அந்த வீடியோல அவரு பீகார் சிஎம் தாக்குற மாதிரியோ இல்ல அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாத்தையும் உண்மை அப்படின்னு ஆமோதிச்சு பேசுற மாதிரியோ எதுவுமே குறிப்பிடலைங்க. ஆனா அந்த ரெண்டு வீடியோ ஷேர் ஆனதுல இருந்து இவ்வளவு பிரச்சனை, அந்த ரெண்டு வீடியோ ஃபுல்லா வட மாநிலங்கள் முழுக்க ட்ரெண்ட் ஆனதுதானே பிரச்சனை. அதனால அந்த ரெண்டு வீடியோக்களோட உண்மைத்தன்மையை பத்தி மட்டும் அந்த வீடியோல அவர் பயங்கரமா பேசியிருக்காரு. என்னென்னலாம் முக்கியமா சொல்லியிருக்காருன்னா, அது ரெண்டுமே போலியான வீடியோக்கள்னு திரும்பவும் பதிவு பண்ணியிருக்காரு. ஏற்கனவே நிகழ்ந்த ஒரு நிகழ்வை எடுத்து திரித்து போட்டிருக்காங்க, உண்மை வேற, அதை பொய்யா சித்தரிச்சிருக்காங்க.
ஒரு வீடியோ, அந்த ரெண்டு வீடியோல ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல பீகார் தொழிலாளர்களுக்கு இடையில நடந்த மோதல், அவங்களே ரெண்டு டீமா பிரிஞ்சு சண்டை போட்டிருக்காங்க, அது ஒண்ணு. ரெண்டாவது வீடியோ கோயம்புத்தூரை சேர்ந்த உள்ளூர் வாசிகளுக்குள்ள மோதல் ஏற்பட்டிருக்கு. இதுதான் ஃபேக்ட். ஆனா இந்த ரெண்டு வீடியோ எடுத்து போட்டு பீகார் தொழிலாளர்கள் குறிவைக்கப்பட்டு இங்க தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதா சொல்றது ஒரு வடிகட்டிய பொய்ன்ற துணியில தான் அவர் சொல்லியிருக்காரு. தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சிறப்பா பராமரிக்கப்பட்டுட்டு இருக்கு, மக்கள் போலியான வீடியோக்களை பகிர வேண்டாம்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இதையத்தான் ஆரம்பத்துல இருந்து நாமளும் இந்த விஷயத்துல சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஆர்வ கோளாறு நீங்க ஒரு வீடியோ எடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா பல பேரும் பொங்கறதுக்கு நீங்க காரணமா அமைவீங்க. இதையத்தான் டிஜிபி அவர்களும் சொல்லியிருக்காரு.
I am Sylendra Babu, Director General of Police and Head of the Police Force, Tamil Nadu Police speaking. Somebody in Bihar has posted a false and mischievous video saying that the migrant workers of Bihar are attacked in Tamil Nadu. Two videos are posted in that and both are false videos. These two incidents happened in earlier in time in Tirupur and in Coimbatore, and in both cases they are not clashed between the people of Tamil Nadu and the migrant workers. One is the clash between two groups of Bihari migrant workers. Another video is a clash between the local residents of Coimbatore. They are all Tamil Nadu people. When that is a fact, the facts are twisted to make it appear as if the migrant workers of Bihar are attacked in Tamil Nadu. Here, people are living very peacefully. Law and order is maintained very well and strictly in the state of Tamil Nadu. All the people are living in harmony.
ஒரு சிலர் கேட்கலாம், ஏன்பா தமிழ்நாட்டில் வடமாநில தொழிலாளர்கள் தாக்கப்படாமையா இருக்காங்க? அப்படி தாக்கப்படுற வடமாநில தொழிலாளர்கள் எங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, யார் ஆக்ஷன் எடுப்பா, இதெல்லாம் கண் துடைப்புப்பா அப்படின்னு சில பேர் கேட்டீங்கன்னா ஒரே ஒரு இன்சிடென்ட்டை மட்டும் உங்ககிட்ட மேற்கோள் காட்ட விரும்புறேன். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர்கள் மட்டும் கிடையாது, இதர மாநிலத்தவர்கள் யாருக்கு பிரச்சனைனாலும் போலீசார் ஒரே பார்வையில தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ தமிழ்நாட்டுக்காரன் உனக்கு இந்த பார்வை, நீ வேற்று மாநிலத்தை சேர்ந்தவன் உனக்கு இந்த பார்வை, அதெல்லாம் கிடையாது. சட்டம் எல்லாருக்குமே ஒண்ணுதான். இதுல பாத்தீங்கன்னா சமீபத்துல ஓடும் ரயில்ல வட மாநில தொழிலாளர் ஒருத்தர் மேல தாக்குதல் நிகழ்த்தப்பட்டுச்சு. சமீபத்தில் சென்சேஷனா வந்துருச்சு அந்த நியூஸ். இந்த ஒரு விவகாரத்தை போலீசார் நினைச்சிருந்தா நீங்க நினைச்சிட்டு இருக்க மாதிரி விட்டுருக்கலாம். ஆனா அவங்க விடல. என்ன தெரியுமா பண்ணாங்க? தாக்குதல் நடத்திய நபரை தேடப்படும் குற்றவாளியா அறிவிச்சாங்க. அறிவிச்சது மட்டும் இல்லாம கைதும் பண்ணாங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, தமிழ்நாட்டுல இதர மாநில தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையா? இப்ப நீங்க பார்க்க போறது முக்கியமான ஸ்டாட்ஸுங்க. இந்த வட மாநிலங்கள் அடிக்கடி செய்தி ஊடகங்களை பிரசுரிக்கப்பட்டு இருக்குல்ல, அந்த வட மாநிலங்கள் என்னென்ன, அங்க இருக்க மக்கள் தொகை எந்த அளவா இருக்கு, எந்தெந்த மாநிலங்கள்ல இருந்து அதிகமான மக்கள் தொழிலாளர்களா தமிழ்நாட்டுக்குள்ள வராங்க, இந்த புள்ளி விவரங்களை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்மை புலப்படும். ஏன்னா மக்கள் தொகை ஒரு நிலப்பரப்புல ஒரு மாநிலத்தில் அதிகமாக இருக்கு அப்படின்னா அங்கே தொழிற்சாலைகளும் நிறுவனங்களும் அதிகமாக இருந்துச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அங்கே மக்கள் தொகை மிதமிஞ்சிய அளவுக்கு இருக்கும். ஆனால் அங்கே தொழில் வளர்ச்சி பெருசாக இல்லாமல் நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் இல்லாமல் போயிட்டா என்ன ஆகும்? வேற்று மாநிலத்தை தேடி தான் வருவாங்க. ஒரு உண்மை என்னன்னா இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாட்டில் தான் தொழில் வளம் செழித்து காணப்படுது. அதனால தான் இங்கே இருக்கிற ஃபேக்ட்ரிஸ்லேயோ நிறைய சின்ன சின்ன கம்பெனிஸில் ஒர்க் பண்ண வெளி மாநிலம் சேர்ந்த பல தொழிலாளர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த புள்ளி விவரங்களை இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க. இந்த வட மாநிலங்களையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 10மே உள்ளே வந்துடும். யூனியன் டெரிட்டரியெல்லாம் சேர்த்தே சொல்கிறேன், இந்த 10ம் உள்ளே வந்துடும். அது எந்தெந்த மாநிலங்கள், அங்கே எந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்குது, இதை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் 1,36,03,000 பேர், ஹிமாச்சல் பிரதேஷில் 74,68,000 பேர், பஞ்சாப்ல 3,07,30,000 பேர், உத்தரகாண்டில் 1,16,37,000 பேர், லடாக்ல 3 லட்சம் பேர், சண்டிகரில் 12,31,000 பேர், டெல்லியில் 2,13,59,000 பேர், உத்தரப்பிரதேசில் 23,56,87,000 பேர், ஹரியானால 3,02,09,000 பேர் அண்ட் ராஜஸ்தானில் 8,10,25,000 பேர். இந்த 10 மாநிலங்களில் கடைசி இருக்க 4 மாநிலங்கள் இருக்கு பாருங்க, டெல்லி, உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, ராஜஸ்தான். இந்த 4 மாநிலங்களில் இருந்து தான் அதிகப்படியான தொழிலாளர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வராங்க. இந்த 4 மாநிலத்துக்கு இடைப்பட்ட ஒற்றுமை என்ன தெரியுமா? பாப்புலேஷன் அதிகம். அதுவும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா உத்தரப்பிரதேசத்துல எத்தனை பேர்? 23 கோடி பேருக்கும் மேல அங்க மக்கள் தொகை இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல அந்த அளவுக்கு நிறுவனங்கள் இருந்துச்சுனாலும் பற்றாக்குறையாக தான் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ அதனால தான் அங்கிருந்து வர்றவங்க எண்ணிக்கையும் அதிகரிக்கிற கண்ணோட்டத்தில் தமிழக தொழிலாளர்கள் கூக்குரல் இட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ள வர்றவங்க வட மாநிலத்தை சேர்ந்தவங்க மட்டும் கிடையாது, நம்மளோட அண்டை மாநிலங்கள் இருக்குல்ல, ஆந்திரா, கேரளா, அங்கிருந்து அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன வட மாநில தொழிலாளர்களோட கம்பேர் பண்றப்ப இவங்களோட எண்ணிக்கை குறைவா இருக்கு, அவ்வளவுதான். இந்த நார்த்தை சுற்றி கொஞ்சம் அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா மற்ற மாநிலங்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா 5 வருதுங்க. இந்த 5 மாநிலங்கள் எது எது, அங்கே எந்த அளவு மக்கள் தொகை இருக்கு அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. ஒடிஷால 4,62,76,000 பேர், நாகாலாந்துல 22,33,000 பேர், பீகார்ல 12,67,56,000 பேர், ஜார்க்கண்ட்ல 3,94,66,000 பேர் அண்ட் அசாம்ல 3,57,13,000 பேர். இந்த 5 மாநிலங்கள்ல இருந்து எங்கெங்கெல்லாம் இருந்து தொழிலாளர்கள் அதிகமாக தமிழ்நாட்டுக்குள்ள வராங்கன்னு பார்த்தீங்கன்னா கடைசி 3 மாநிலங்கள், ஒன்று பீகார், இன்னொன்று ஜார்க்கண்ட், மூணாவது அசாம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். தமிழ்நாடு அப்படின்றது இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலம். நாம இங்கிருந்து வெளியே போகாம இருக்க போறதும் இல்லை, வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்க இங்க உள்ள வராமையும் இருக்க போறது இல்லை. ஸோ ரெண்டும் நடக்க தான் போகுது. எல்லா மனிதர்களா ஈக்குவலா ட்ரீட் பண்ணலாம். மனிதன்ற ஒன்று எல்லா இடத்துலயும் இருக்கு. மாநிலங்கள் வாரியாக அதை பிரிச்சு தள்ளுறதா இங்க கொடுமையா இருக்கு. இந்த மொழி பேசினா நீ மேலே, இந்த மொழி பேசினா கீழே, இந்த ஜாதி இந்த மதம்னு சொல்லி வேற்றுமைகளை இன்னும் நம்ம அதிகப்படுத்திட்டே போனோம்னாக்கா ரொம்ப கஷ்டம், ரொம்ப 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 கஷ்டம். இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, ஒரு சிலர் மேடை பேச்சுகள்ல இந்த வட மாநிலத்தவர்கள் எங்க பார்த்தாலும் அடி உத மிதி இது போல ஏதாவது பேசிட்டு கிளாப் வாங்குறது எதனா பேசிட்டு போயிடுவாங்க.
ஆனா இதை சில பேர் நம்புறாங்களே, அவங்க என்ன பண்றாங்க, ரோட்ல பானிபூரி வித்துட்டு இருப்பான் பாருங்க ஒருத்தர் சிவனு, அவனை கூப்பிட்டு வம்பு இழுக்கிறது, அந்த பானிபூரி கடையை அடிச்சு உடைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பாங்க. சம்பாத்தியன்றது எல்லாருக்கும் வேணும், நம்மளுக்கு வேலை இல்லைன்றதுனால எல்லாரோட வேலையும் பிடிக்கணும் அப்படி இருக்கும். இது எல்லாரும் பண்றதில்ல, ஆனா ஒரு சிலர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஒருத்தனோட கேரக்டரை பேஸ் பண்ணி தான் அவனை ஜட்ஜ் பண்ணுமே தவிர எந்த மாநிலத்தை சேர்ந்தவன், எந்த மொழி பேசுறான், இதை வச்சு ஜட்ஜ் பண்ணவே கூடாது. வெறுப்புணர்வை இந்த இதர மாநிலங்களை சேர்ந்தவங்க மேல தொடர்ந்து விதைச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்கள முதல்ல நீங்க அன்ஃபாலோ பண்ணிட்டு வெளியே கிளம்பிட்டே இருங்க. அவங்கள தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அவங்க சொல்றத வேத வாக்கு நினைச்சு முட்டாள்தனத்தை பண்ணவே பண்ணாதீங்க. அறிவு இருக்கலாம் நம்மளுக்கு, யோசிங்க, சுய அறிவை வச்சு யோசிங்க. இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்துலேயே இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். சொல்லும் போதெல்லாம் என்ன பண்ணி தமிழர்களுக்கு எதிராக பேசுற அது இதுன்னு என்னையே தமிழன் இல்லாத பட்டியலை பல பேர் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா வெளி மாநிலங்களை இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்களா, தேசிய அளவுல தமிழ்நாடு மேல ஒரு நெகட்டிவான பிம்பம் கட்டமைக்கப்பட்டு இருக்குல்ல, இது நடக்கக்கூடாதுன்றதுனாலதான் ஆரம்பத்துல இது இல்லாம விளக்கிட்டு இருந்தோம் புள்ளி விவரங்களோடு. ஆனா இப்ப வரைக்கும் ஒரு சிலர் மனம் திருந்தாம பண்ணிக்கிட்டு இருக்கிறதா விஷயத்தை இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கு. பார்க்கலாம் இது எவ்வளவு தூரம் இதுக்கப்புறம் போக போகுதுன்னு. இதுக்கப்புறமாவது திருந்தினீங்கன்னா சிறப்புங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.